Hello friends, group four எக்ஸாமுக்கான சிலபஸை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழ் பகுதியை பார்க்க போகிறோம். தமிழ் பகுதியை எப்படி படிக்கணும், எப்படி நான் படித்தேன், நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் group four எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க, நல்ல விஷயந்தான். இருந்தாலும் ஃபண்டமெண்டல் தெரியாமல் படிக்கிறீங்க. ஏன்னா நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, குரூப் ஃபோரில் எத்தனை கொஸ்டின் வரும்னு கேட்டிருந்தாரு. அதாவது குரூப் ஃபோரில் எத்தனை கொஸ்டின் வரும்னு தெரியாமையே குரூப் ஃபோருக்கு படிக்கிறாரு போல். என்ன பண்ணுறது? அதாவது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு படிங்க. இருக்கிறதே நூற்றி இருபது நாள் தான். அதனால் நூற்றி இருபது நாளில் என்னென்ன டாப்பிக்கை கவர் பண்ணணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை படித்தா பாஸ் ஆக முடியும் அப்படின்னு தெரிஞ்சு படிங்க. தெரியாமல் தயவு செஞ்சு படிக்காதீங்க. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் பகுதியை பார்க்க போகிறோம். தமிழ் பகுதிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாவே போதுமானது. முதல்ல நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இரநூறு கேள்வி வரும். இந்த இரநூறு கேள்வியில் நூறு கேள்வி தமிழ் பகுதியிலேருந்து மட்டும் வரும். மீதி இருக்கிற நூறில் இருபத்தைந்து கேள்வி கணக்கு, மீதி இருக்கிற எழுபத்தைந்தில் எல்லா டாப்பிக்கும் கலந்த மாதிரி வரும். புவியியல், வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வு, Unit எட்டு, Unit ஒன்பது எல்லாம் கலந்து தான் எழுபத்தஞ்சு கேள்வி வரும். எழுபத்தஞ்சு கேள்விக்கு நம்ம எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் நூறு கேள்வி வரும், கணக்குக்கு இருபத்தைந்து வரும். தமிழ் பகுதியில் நல்லாவே ஸ்கோர் பண்ணால் வரக்கூடிய குரூப் ஃபோரை அழகாக வந்து கிளியர் பண்ணிடலாம். தமிழ் தான் முக்கியம், தமிழ் தான் நம்மளை வாழ வைக்கும். சரி, தமிழ் சிலபஸை பார்த்துருவோம். குரூப் ஃபோரில் தமிழ் சிலபஸை பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்க. தரம் அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பு தரம் தான். அதாவது கொஷின் வரதே டென்த்து லெவலில் தான் கொஷின் வரும் அப்படின்னு அவங்களே போட்டிருக்காங்க. மூணு பகுதியை பிரிச்சிருக்காங்க. இலக்கண பகுதி, அடுத்தது இலக்கிய பகுதி, அடுத்தது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இந்த மூன்று பகுதியை வச்சுருக்காங்க. முதல்ல இலக்கண பகுதி. இலக்கண பகுதியில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கணத்தில் நிறைய டைப்பாக வந்து கொஷின் வரும். எப்படி வரும் அப்படின்னா, எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கிற மாதிரி வரும், பிரித்து எழுதுக அந்த மாதிரி டைப்பில் வரும், நாலு சென்டென்ஸை கொடுத்து பொருந்தாததை கேட்பாங்க, ஆங்கில சொல்ல கொடுத்து தமிழ் படத்தை சொல்லுவாங்க, சந்திப்பிழை எல்லாத்தையும் நீக்க சொல்லுவாங்க. பிள்ளையான ஒரு வார்த்தையை கொடுப்பாங்க. சந்திப்பிள்ளைனா இத்து இந்து இதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு அதை வந்து நீக்க சொல்லுவாங்க. ஒலி வேறுபாடு அடைந்து சரியான பொருளை பொருத்த சொல்லுவாங்க. அதாவது பனின்னு ரெண்டு சொல்லி நீ போடுவாங்க, மூணு சொல்லி நீ போடுவாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓர் எழுத்து ஒரு மொழி, வேர் சொல்ல கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது தொழில் பெயர், வினையாளனின் பெயர், வினைமுற்று இதெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இலக்கண வகையை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். எதுகை மோனை எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப் இருக்குது, எல்லாமே கவர் ஆகும், எல்லாமே வரும். அடுத்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னா, இவங்க கொடுத்துருப்பாங்க, ஆனால் எல்லாமே வரும். திருக்குறள் தொடர்பான செய்திகள், திருக்குறளை பற்றி கேட்பாங்க. திருக்குறளை பற்றி எங்கெங்கே மேற்கோளாக கொடுத்துருக்காங்க, திருக்குறளை வந்து தொடர் நிரப்புதல், அதாவது திருக்குறளை கொடுத்துட்டு அதை வந்து சென்டென்ஸை வந்து சரியாக அமைக்க சொல்லுவாங்க. திருக்குறளில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள் எல்லாத்தையுமே கேட்பாங்க. குறிப்பாக இருபத்தைந்து அதிகாரம் மட்டும். இதுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படித்தா போதும், வெளி சோர்ஸு தேவையில்லை நம்மளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது அறநூல்கள். அறநூல்கள்னால் இந்த பதினெண் கீழ்க்க நூல்கள், எட்டு தொகை பத்து பாட்டு எல்லாத்தையும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காவியங்கள், அதாவது கம்பராமாயணம், ராவண காவியம் எல்லாத்தையும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெரும் காப்பியம் எல்லாத்தையும் படிக்கிற மாதிரி இருக்கும். சிற்றிலக்கியங்கள் எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சமய முன்னோடிகள், சமயம் சார்பாக எழுதப்பட்ட நூல்கள் எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இலக்கிய டைப்பு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா எல்லா கவிஞர்களையும் கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இவங்கெல்லாம் வந்து புது புக்கில் இருக்காங்க. தேசிக விநாயகனார். அடுத்தது மரபு கவிதை, புது கவிதை, தமிழில் வந்து கடித வடிவ இலக்கியம், அடுத்தது வந்து சிறுகதைகள் எல்லா பற்றியும் கேட்டிருக்காங்க. அடுத்தது உரைநடையை பற்றி பேசுவாங்க, தமிழுடைய தொன்மையை பற்றி பேசுவாங்க. தமிழுடைய தொன்மைனா பழைய புக்கில் இருக்குது, பழைய செவன்த் புக்கில் தமிழுடைய தொன்மையை பற்றி பேசியிருக்காங்க, பழைய டென்த்து புக்கில் இருக்குது. அதே மாதிரி உவேசா, உவேசாவை பற்றி புது சிலபஸில் இல்லை, பழைய புக்கில் தான் இருக்குது, பழைய ஆறாவது புக்கில் இருக்குது. தோப்பா மீனா சுந்தரனார் பழைய ஏழாவது புக்கில் இருக்குது. அடுத்தது வேறு யாரை பற்றி பேசியிருப்பாங்கன்னா முத்துராமலிங்க தேவர், இவங்கெல்லாம் வந்து பழைய புக்லேயும் இருக்காங்க, புது புக்லேயும் இருக்காங்க. தந்தை பெரியார் பற்றியும் பேசியிருப்பாங்க. அடுத்தது நிறைய டைப் இருக்குதுங்க. அதாவது மகளிர் சிறப்பு, மகளிர் சிறப்புன்னு சொன்னால் பழைய ஆக்சுவலாக பழைய புக்லேயே இருக்குது, பழைய வந்து செவன்த்து புக்கு செவன்த் புக்லேயே வந்து இருக்குது, மகளிர் சிறப்பு பற்றி இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மூணு கேட்டகரியாக பிரித்து வச்சிருந்தாலும் கொஸ்டின் எங்கேருந்து வரும்னா எல்லா பகுதியிலிருந்தும் வரும். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி படிக்கணும்னா தமிழுக்கு நீங்கள் சிலபஸ் பார்க்காம தான் படிக்கணும். இந்த சிலபஸை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, கவிஞர்களை பற்றியும் கேட்பாங்க, நூலை பற்றியும் கேட்பாங்க, இலக்கணத்தையும் கேட்பாங்க, அவ்வளோதான், மொத்தம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் சிலபஸை பார்த்து படிக்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு ஸ்கூல் புக்கை வச்சு தான் படிக்கணும். புரியுதுங்களா? என்ன படிக்கணும்னா நீங்கள் புதிய புத்தகம், அதாவது புதிய ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற புதிய புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும். அடுத்தது பழைய சமச்சீர் புத்தகம். ஒரு சிலருக்கு பழைய சமச்சீர் புத்தகம்னா என்னன்னு தெரியல. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பாஞ்சிலேருந்து தான் பழைய சமச்சீர் புத்தகம். அந்த எடிஷனில் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற அஞ்சு வகுப்பு புத்தகத்தை படிக்கணும். அப்போ அங்கே ஒரு அஞ்சு வகுப்பு புத்தகம், இப்போ புதுசாக இருக்கிற அஞ்சு வகுப்பு புத்தகம், இந்த ரெண்டையும் கவர் பண்ணாவே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கேள்விக்கு ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா? நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. பதினொன்று பன்னெண்டு படிக்க தேவையில்லைன்னா படிக்கணும், பதினொன்று பன்னெண்டு படிக்கணும், வேணான்னு சொல்லலை. ஆனால் பதினொன்று பன்னெண்டில் பத்து கேள்விக்குள்ளே தான் வரும். அதனால் நீங்கள் தொண்ணூறு கேள்வியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும் கையில். நமக்கு எங்கே அதிகமான மார்க் கிடைக்குதோ அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி கையில் வச்சுக்கணும். அப்புறமேட்டுக்கு தான் ஒன்று ரெண்டு வந்து பொறுக்கணும். அதை விட்டுட்டு ஒன்று ரெண்டு பொறுக்கிட்டு இருந்தோம்னா மொத்தமாக இருக்கிறத விட்டுருவோம். அதனால் நீங்கள் புது புக்கு ஆறு டு பத்து வரைக்கும், பழைய புக்கு ஆறு டு பத்து வரைக்கும் தரவு பண்ணிட்டு தான் நீங்கள் பதினொன்று பன்னெண்டு படிக்கணும். குறிப்பாக நான் கூட பன்னெண்டாவது வரைக்கும் கூட படித்தது கிடையாது, பன்னெண்டாவதே படிக்கல. ஆனால் தமிழில் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு போட்டேன். என்ன சொல்கிறது, அதாவது மேனேஜ் பண்ணலாங்க, மேனேஜ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து இங்கே ஃபண்டமெண்டலாக இருக்கிற விஷயத்தை விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னும் சிலருக்கு மாற்று கருத்து என்ன அப்படின்னா, சார் சிலபஸ் வைஸ் ப படித்தா தான் வந்து பாஸ் ஆக முடியும்னு சொல்கிறாங்க, தமிழ் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கவா அப்படின்னு கேட்குறீங்க. சிலபஸ் வைஸ் படிக்கிறது தமிழுக்கு செட் ஆகாது. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் கூட போடலாம், அது எப்படி நீங்கள் சொல்லலாம், சிலபஸ் வைஸ் படித்தா வந்து பாஸ் ஆகிடலாம், நீங்கள் தெரியாமல் சொல்லாதீங்க அப்படின்லாம் சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகும், எல்லாருக்குமே செட் ஆகாது. தமிழை பொறுத்த வரைக்கும் பல விதமான கொஷின் வரும். இலக்கண டைப்பாகவும் கேட்பாங்க, இலக்கிய டைப்பும் கேட்பாங்க, தமிழ் அறிஞர்களை பற்றியும் கேட்பாங்க. இலக்கணம்னு சொன்னால் நாமளே க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும், நாமளே அங்கே சிந்திச்சு போடுற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்லேயும் இருக்காது, இருக்காத கேட்பாங்க. ஆனால் நம்ம ஸ்கூல் புக்கை ஒர்க் அவுட் பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த பழக்கம் வந்திருக்கும். அந்த பழக்கத்தை வச்சு மேனேஜ் பண்ணி அங்கே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படியும் சில கொஸ்டின் வரும், புக்கில் இருக்கிறதே வரும்லாம் சொல்ல முடியாது, வராது. அப்போ நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கணும். நம்ம ஸ்கூல் புக்கை எடுத்தோம்னா நம்ம மொதல் வரியிலிருந்து கடைசி வரைக்கும் வரி விடாமல் தரவாக படிக்கணும். ஏன்னா தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயே பார்த்துட்டீங்க, பத்தாம் வகுப்பு தரம்தான், பன்னெண்டாவது வரைக்கும் மீறினா கேட்பாங்க. பத்தாம் வகுப்பு தரங்கும் பொழுது நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிற புத்தகத்தை முதல்ல தரவு பண்ணணும். ஸ்கூல் புக்கை வரி விடாமல் படிக்கணும். இதை தாண்டி எங்கேயும் கொஸ்டின் போகாது. ஏன்னா நான் நிறைய எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நிறைய எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். தமிழில் இது வரைக்கும் நான் நைன்ட்டி ஃபைவ் தாண்டி இறங்குனதே கிடையாது. ஆனால் நான் படித்தது வெறும் ஸ்கூல் புக்கு மட்டும்தான். நான் எந்த சோர்ஸையும் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி தான் நீங்கள் படிக்கணும். தமிழ் புக்குக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இருக்கிற நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது நாளும் வந்து சிலபஸ் தான் படிக்க சொல்கிறாங்க, இல்லை அங்கே படிக்க சொல்கிறாங்க, இங்கே படிக்க சொல்கிறாங்க, வெளி மெட்டீரியல் படிக்க சொல்கிறாங்கன்னு சொல்லி படிச்சிங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிறது கஷ்டம். மற்ற டாபிக் நீங்கள் சிலபஸ் வச்சு படித்தா ஓகே. இப்போ நீங்கள் அறிவியல் படிக்க போகிறீங்கன்னா சிலபஸ் வச்சு தான் படிக்கணும், ஏன்னா பெரிய டாபிக். அதே மாதிரி புவியியல், புவியியல் பத்து கொஸ்டின் வரும், அதுக்கு நீங்கள் சிலபஸ் வச்சு படித்தா தான் பாஸ் ஆக முடியும். ஆனால் இதில் வந்து நூறு கேள்வி வரும். அதனால் நீங்கள் புக்கு வைஸ் படிங்க, சிலபஸ் வைஸ் படிக்காதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல்ல ஆறு டு பத்தை தரவு பண்ணுங்கள், அப்புறமேட்டுக்கு பதினொன்று பன்னெண்டு பக்கம் போவாங்க. இப்பயே பதினொன்று பன்னெண்டு படிக்கிறேன்னு சொல்லி உட்காந்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, நாள் போயிடும். நாள் போக போக தான் உங்களுக்கு பதற்றம் அதிகமாகும். அப்போ தான் உண்மை புரியும். நீங்கள் இந்த ஒரு மாதத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது நீங்கள் ஜூன் மாதம், ஜூன் மாதமெல்லாம் நம்ம எக்ஸாம் பரபரப்பில் இருப்போம், அப்புறம் படித்தாலும் மைண்டில் ஏறாது. அதே மாதிரி மே மாதம், மே மாதத்தில் நம்ம ரிவிஷன் பண்ணவே டைம் சரியாக இருக்கும். இப்போ இருக்கிறதே நூற்றி இருபது நாள் சொன்னாலும் இருக்கிறதே இந்த மூணு மாதம் தான் படிக்கிறதுக்கான டைமு. ஒரு மாதம் ரிவைஸ்லேயே போயிடும். அப்போ இந்த மூணு மாதத்தையும் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். எங்கெங்கே மார்க்கை பல்க் பல்காக வாங்க முடியுமோ அந்த ஏரியாவை கவர் பண்ணிக்கணும். அப்புறம் தான் ஒன்று ரெண்டு மார்க்குக்கு ரெடி பண்ணணும். ஒன்று ரெண்டு மார்க்குக்காக நம்ம உட்காந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம விட்டுருவோம். அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து தரவு பண்ணுங்கள், ஆறு டு பத்தை தரவு பண்ணுங்கள், பதினொன்று பன்னெண்டு அப்புறம் படிப்போம், நேரம் தான் படிப்போம், இப்போ படிக்க வேணாம், புரியுதுங்களா? அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழில் யார் நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு போடுறாங்க, கணக்கில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு போடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உறுதி. இங்கேயே அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அங்கே வந்து அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. இங்கே ஃபண்டமெண்டலே நம்ம வீக்காக இருந்தோம்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிறது கஷ்டம். அதனால் த தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் தரவு பண்ணுங்கள். இந்த ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? இந்த ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு மாதத்தில் தமிழை கம்ப்ளீட் பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிவிட்டு மற்ற டாபிக் எடுத்து ஓரம் கட்டிடுங்க. தமிழை மட்டும் எடுத்து வச்சு ஒரு மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு டெப்த்தாக தரவு பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாக ஒம்பது மணி நேரமா, கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. எட்டு மணி நேரம் படித்தா போதுமா, ஒம்பது மணி நேரம் படித்தா போதுமானு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. உங்களால் எந்த அளவுக்கு டெப்த்தாக படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க ஜி. அதாவது பத்து மணி நேரம் படிக்க முடியுமா படிங்க. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக படிக்க முடியுமா படிப்பா, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பா, அவ்வளோ டயர்டாகாமல் படி, மாற்றி மாற்றி சுவிட்ச் பண்ணி படிச்சுக்கிட்டே இரு, அவ்வளோதான். தமிழை ஒரு மாதத்தில் க கவர் பண்ணிடுங்க, புரியுதுங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா நானும் என்னுடைய குருநாதரும் வந்து தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா ஏனோ தானோன்னு மெட்டீரியல் வச்சு படிச்சுட்டு இருந்தோம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் எக்ஸாம் எழுதிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் எக்ஸாம் எழுதிட்டு வந்த பிறகு தான் அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது தமிழெல்லாம் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வந்திருக்குன்ட்டு. நாங்கள் என்ன பண்ணோம்னா ரெண்டே மாதம் தான் டைம் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு மாதம் தான் டெய்லியும் விட்டு விளாச விளாசம் விளாசுவோம். ஒன்லி தமிழ், வேறு எதுவுமே படிக்க மாட்டோம். தமிழ் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடுவோம். பாட்டா இதா எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணிடுவோம். எல்லாமே வந்து எங்களுக்கு தரவாக தெளிவாக தெரியும். அந்தளவுக்கு டெப்த்தாக வச்சுருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே சாலிடாக தொண்ணூத்தஞ்சு தாண்டி இறங்கவே மாட்டோம். அது மாதிரி நீங்களும் வந்து டைம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாதம் டைம் வச்சுக்கோங்க. இதுவே அதிகமானது தான். ஒரு மாதத்தில் தமிழை ஆறு டு பத்தை வந்து தரவு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உட்காருங்க. இன்றைக்கி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதையும் யோசிக்காதீங்க. அழகாக ஒரு மாதத்தில் தமிழை கிளியர் பண்ணலாம் ஜி. தமிழை கிளியர் பண்ணிட்டா உங்கள் கையில் தொண்ணூத்தஞ்சு மார்க் லட்டு மாதிரி கையில் இருக்குது. போஸ்டிங் ஒன்று கையில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் பார்த்து படிக்காதீங்க. ஒரு சிலருக்கு செட் ஆகலாம், எல்லாத்துக்குமே செட் ஆகாது. ஸ்கூல் புக்கை படிங்க. தமிழை முதல்ல முடிங்க. வரக்கூடிய குரூப் ஃபோரில் போஸ்டிங் வாங்குங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து கணக்குலையும் வீக்காக இருக்கீங்க. அறிவியல் படிக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம சைடில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அறிவியல் சம்மந்தமான முக்கியமான டாப்பிக்கே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்க்கலைன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். கணக்குக்கும் ஸ்கூல் புக்கை வச்சு கணக்கு நடத்தி வீடியோ போடுறோம், அதையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். பிடிச்சா ரெண்டு வீடியோ போய் பார்த்து அதையும் பயன்படுத்திக்கோங்க. கணக்கும் முக்கியம், அறிவியலும் முக்கியம். ஏன்னா இப்போ வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ளே வந்திருக்கிறதுனால science இல் கொஞ்சம் கொஸ்டின் அதிகமாக கூட வரதுக்கு பாசிபிள் இருக்குது. பட் வருமானு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, பாசிபிள் இருக்குது. அதனால் நீங்கள் science க்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புரியுதுங்களா? படிக்க முடியலன்னா நம்ம வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், அப்புறம் உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.